இன்னைக்கு செல்போனும் நெட்டு கனெக்ஷனும் இருந்தால் போதும், தானாக ஊழியக்காரங்க உருவாயிடுறாங்க. இவங்கெல்லாம் எப்படி உருவாகுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு ஊழியக்காரன் உருவாகிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. குறைஞ்சபட்சம் 15லேருந்து 20 வருஷம் ஆகும் ஒரு ஊழியக்காரன் உருவாகிறதுக்கு. ஒரு சபையில் ஒரு போதகருக்கு கீழே விசுவாசிய ஆரம்பித்து 10லேருந்து 15 வருஷம் படித்து, அதற்கு பிறகு 10 வருஷத்துக்கு மேலே ஊழியத்துக்கு வந்து ஊழியத்தை படித்து ஒரு ஊழியக்கார்ட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்து அவர் தனியாக ஊழியன்னு ஒன்று தொடங்கிறதுக்கு 15லேருந்து 20 வருஷம் ஆகும். அப்போ தான் அவர் வந்து உருவாக்கி வருவார் நல்ல ஊழியக்காரனா. அது எவாஞ்சலிஸ்டுக்கும் பொருந்தும், அது பாஸ்டருக்கும் பொருந்தும். ஆனால் இப்போ அப்படி இல்லவே கிடையாது. இப்பெல்லாம் எப்படி ஊழியக்காரங்க உருவாக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் திட்டி பாருங்க ஒரு ஆளை, சும்மா உங்கள் கூட இருக்க அசிஸ்டண்ட்டையோ விசுவாசியோ திட்டி பாருங்க, என்னப்பா இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு, 3 நாளில் ஒரு ஊழியக்காரராக மாறிடுவார். நீங்கள் திட்டினீங்கன்னா 3 நாளில் ஒரு ஊழியக்காரர் ஆயிடுவார். அந்த 3 நாள் அவர் ஃபோன் சுவிட்ச் ஆஃபாக இருக்கும். கேட்பாங்க, என்னப்பா உன் ஃபோன் சுவிட்ச் ஆஃபாக இருந்துச்சு? இல்லை, ஃபாஸ்டிங் ப்ரேயர் பண்ணலான்னு போனேன். அப்படியா, என்ன விஷயம்? கர்த்தர் பேசினார். அப்படியா, கர்த்தர் இப்போ அவங்ககிட்ட தான் பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். கர்த்தர் பேசினார். என்னப்பா பேசினாரு? சர்ச்சை ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறார், தனியாக ஊழியம் தொடங்க சொல்லியிருக்கார். எங்கப்பா? வீட்டிலேயே தொடங்க சொல்லியிருக்கிறார். யார்ப்பா வரா? நம்ம சர்ச்சிலேருந்தே 10 பேர் வராங்க. இப்போ நிறைய ஊழியங்கள் ஊழியர்கள் இப்படித்தான் உருவாக்குறாங்க. இவங்களெல்லாம் காலிங்கில் வர்றது கிடையாது, இவங்கெல்லாம் ஸ்கோல்டிங்கில் வரவங்க, திட்டுறதுனால வரவங்க. இவங்க யாருமே அழைப்பு பெற்று வருகிறவர் இல்லை. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க? இவங்களுக்கு அழைப்பு இல்லை, இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன? யூடியூப்ல வீடியோ போட்டால் போதும், ஃபேஸ்புக்கில் வீடியோ போட்டால் போதும், ஊழியம் வளர்ந்துரும். ஒரு பாட்டை யூடியூப்ல போட்டால் போதும், ஊழியம் வளர்ந்துரும் ஒரு தப்பான கான்செப்டில் இருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஒரு பாட்டில் உங்கள் ஊழியம் என்னான்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். ஆனால் ரெண்டாவது பாட்டில் நீங்கள் யாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிரும். நீங்க பாருங்க, சாராள் நவரஜாமா 40 வால்யூம் போட்டிருக்கிறாங்க, 45 வால்யூமுக்கு மேல இருக்கு. ஆனால் அவங்க ஊழியம் இன்னும் இருக்கு. சிலர் பாருங்க, 4 வால்யூம் கூட இல்லை, காணாம போயிட்டாங்க. இல்ல, பாட்டு ஊழியத்தை காப்பாத்தாது. ஊழியத்துக்கு உதவி செய்ய தான் பாட்டே ஒழிய பாட்டு ஊழியம் அல்ல. நான் வெறும் ஒரு எக்ஸாம்பிளுக்காக பாட்டு சொல்றேன். இந்த மாதிரி தான் இன்னைக்கு கடைசி காலத்தில் ஊழியர்கள் எப்படி உருவாக்குறாங்க? அழைப்பில்லாதபடிக்கு யாரோ திட்டினாங்க, என்னை உதாசனப்படுத்தினாங்க, அதனால கோபத்தில் இவர் ஊழியக்காரரா மாறிடுறாரு. சிலர் வேற வழி இல்லாம ஊழியக்காரங்களா மாறுறாங்க. அதனுடைய விளைவு என்ன ஆயிடுச்சு? யூடியூப்ல அவங்க பாட்டுன்னு பேசுறாங்க, எது சரி எது தப்பு உங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நூதனமா இருந்துச்சுன்னா, புதுசா பாரி உங்க மைண்டுக்கு பட்டுச்சுன்னா உடனே நீங்க உட்கார்ந்து உட்கொள்ள ஆரம்பிச்சிடுறீங்க. ஆகாரம் பெருந்திண்டி. இந்த பெருந்திண்டி நிறைய பாருங்க, முந்தைய விட இப்ப எல்லாருக்கும் விஷயம் நிறைய தெரியுது.
கேட்கும் போதே எப்படி கேட்பாங்க தெரியுமா? முந்தி டவுட் கேட்கும் போது எப்படி கேட்பாங்க? நேற்று அழகாக ஒரு அம்மா வந்து கேட்டாங்க, வயசான அம்மா, ஆனால் அழகாக கேட்டாங்க, இந்த 12ஆம் அதிகாரத்தை வாசித்தேன், இதில் 1வது வசனத்தில் இப்படி சொல்லியிருக்கு, இது என்னன்னு. இப்போ பெரும்பான்மையானவங்க டவுட் என்ன தெரியுமா கேட்கும் போது எப்படி கேட்பாங்க தெரியுமா? அந்த பாஸ்டர் இப்படி சொன்னாரு, அந்த வீடியோவில் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, அந்த ஊழியக்காரர் இப்படி சொல்லியிருக்கிறாரு. இவங்க பைபிள் வாசிக்கல, யாரோ ஒருத்தர் சொன்னதுல இவங்களுக்கு என்ன வந்துருச்சு, டவுட் வந்துருச்சு. சொன்னவர் சரியா சொன்னாரா இல்லையான்னு அவருக்கே தெரியாது, அவருடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் என்னன்னு தெரியாது. இன்னைக்கு நாம எப்படி ஆயிட்டோம் அப்படின்னு கேட்டா, சும்மா இருக்கிற நேரத்தில் எல்லாத்தையும் உட்கொள்றது. அதான் சொல்றேன், சும்மா இருக்கிற நேரத்தில் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க உடம்புல நோய் வந்துடும். தேவையான போது மட்டும்தான் சாப்பிடணும், பசி வரும்போது சாப்பிடணும். அதே மாதிரி தான் வேத வசனத்தை நீங்க வாசிங்க, நீங்க படிங்க. ஆனா யாராவது சமைச்சு கொடுக்குற சாப்பாடுன்னு ஒன்று இருக்குது, வேத வசனத்தை போதிக்கிறவங்க. அதை கேட்கும் போது நீங்கள் எதை கேட்கணும், கரெக்டா உள்ள சத்தியத்தை உட்காந்து கேட்கணும். உங்களுக்கு இன்னைக்கு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெருமை என்னன்னா, நான் அமெரிக்கால அவர் கமெண்ட்ரி கேட்டேன், ஜப்பான்ல இவர் பேசினதை கேட்டேன், கொரியால அவர் Message கேட்டேன், ஆப்பிரிக்கால இவருடைய மினிஸ்ட்ரியை பார்த்தேன், இதை சொல்றதுலயே பெருமை. ஆனால் நான் பைபிள் வாசிச்சேன், எபிரேயர்ல இப்படி சொல்லியிருக்கு, ஓசியால இப்படி சொல்லியிருக்கு, சங்கீதம் இப்படி சொல்லுதுன்னு சொல்ல மாட்டாங்க இவங்க. இவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா நாலாபுறமா அலைஞ்சு திரியிறவங்க. ஓ, அங்க போறது இங்க போறது, கடைசியில் என்ன ஆகும் தெரியுமா? அந்த ஊழியக்காரன் விழும்போது இவர்களும் விழுவார்கள். அந்த ஊழியக்காரன் செய்யற தப்பை, தப்புனா நான் தனிப்பட்ட வாழ்க்கையில நடக்கிறத சொல்லவே இல்லை, அது அவங்களுக்கும் தேவனுக்கும் உள்ளது. நான் ஸ்பிரிச்சுவலி பேசுறேன், உபதேசத்தில் பேசுகிறேன். அவர்கள் சொல்லக்கூடிய உபதேசம் சரியான உபதேசமா, ஓநாயோடைய உபதேசமா? பைபிளில் நிறைய உபதேசம் இருக்கு. அதுல ஒன்று ஓநாயோடைய உபதேசம், சிங்கத்தினுடைய உபதேசம், இப்படி நிறைய இருக்குது பைபிள்ல. அந்தந்த மிருகத்தினுடைய சுபாவத்தினுடைய உபதேசம் இருக்குன்னு பைபிள் சொல்லுது. வலு சர்ப்பத்தை போல பேசினது, அப்ப பாம்பினுடைய உபதேசம் ஒன்று இருக்கு. இதெல்லாம் ஸ்பிரிச்சுவல். ஆனா எது வருது உங்களுக்கு தெரியுமா? எந்த சத்தியம் நீங்க கேட்குறீங்க, கரெக்டா கேட்குறீங்களா? கேட்கறதுக்கு நான் ஒரு அங்கிள் கூட உட்காந்து பேசியிருந்தேன். அவருக்கு 70 வயசு இருக்கும். அவங்க நிறைய கமெண்ட்ரி கேட்குறாங்க, நிறைய வீடியோ பார்க்குறாங்க, எல்லாம் பார்க்குறாங்க. அந்த அங்கிள்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அந்த அங்கிள் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நான் அவர் செய்தி கேட்டேன் தம்பி, இவர் செய்தி கேட்டேன் தம்பி, அவர் அப்படி சொல்லியிருக்கிறாரு, இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு. நான் அந்த அங்கிளை உட்காந்து பார்த்துட்டே இருப்பேன். இந்த வயசுல எப்படியெல்லாம் செய்தி கேட்குறாங்க உட்காந்துன்னு. ஆனால் முடிவு என்னவா இருக்கு தெரியுமா? கன்ஃபியூஷன். இது சரியா, அது சரியா? அது நான் எப்பவும் சொல்லுவேன், தேவன் உங்களை குழப்பத்தில் ஒரு நாளும் விடவே மாட்டார். நம்முடைய ஆவியானவர் தெளிந்த புத்தியுள்ள ஆவியானவர். ஒரு செய்தியை கேட்கும் போது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது, குழப்பமாகுது, ஐயோ உங்க ஆத்மாவுக்கு அது ஒத்துக்காம போகுது அப்படின்னா அந்த செய்தியில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு பெருந்திண்டி, எல்லா பக்கமும் செய்தி, எல்லா பக்கமும் உபதேசம், யார் எடுத்தாலும் செய்தி. அங்க போய் கேட்கறது, இங்க போய் கேட்கறது, அங்க ஒரு பைபிள் ஸ்டடி நடக்குது, இங்க ஒரு பைபிள் ஸ்டடி நடக்குது, கொரியாலேருந்து வந்து பேசுறாங்க, யூதர்கள் வந்து எபிரேய மொழியில பாடம் நடத்துறாங்க, நம்மால் போறாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, தமிழே தகராறு. இன்னும் தமிழே நம்ம முழு பைபிள் என்ன செய்யல, முடிக்கல. நான் முழு பைபிள் முடிக்கலன்றது படிச்சு முடிக்கல சொல்லல, புரிஞ்சு முடிக்கல. வேதத்தை வாசிப்பது வேறு, தியானிப்பது வேறு. நமக்கு என்ன, பைபிளை 10 தடவை படிச்சுட்டேன், 20 தடவை படிச்சுட்டேன், 30 தடவை படிச்சுட்டேன், அதுல ஒரு பெருமை. படிக்கிறத நான் குறையா சொல்லலை. 30 தடவை படிக்கிறதும் சரி, ஒரு தடவை புரிந்து படிப்பது சரி. ஒரு தடவையாவது புரிஞ்சு படிக்கணும். என்ன சொல்லியிருக்கு தெரியாது. ஏதாவது யாராவது ஒருத்தர் எபிரேய மொழியில் இப்படி சொல்லியிருக்கிறது, அப்படியா உங்களுக்கு தெரியுமா எபிரேய மொழி? தெரியாது. கிரேக்க மொழியில் இப்படி சொல்லியிருக்கு, ஓ அம்மையா கிரேக்கத்தில் இப்படி சொல்லியிருக்கா. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நமக்கு தேவை என்பதுக்காக தான் ஆண்டவர் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி கையில் கொடுத்துருக்கிறார். இந்த பைபிளில் டிரான்ஸ்லேஷன் மிஸ்டேக்ஸ் இருக்கும், ஆனால் கருத்து தப்பு இருக்காது. அதோடைய பொருளில் என்ன இருக்காது, தப்பு இருக்காது. வார்த்தை கொஞ்சம் மாறி இருக்கும். அது எல்லா புக்லையும் இருக்கும், எந்த புக்குக்கு போனீங்கனாலும் இருக்கும். ஏன்னா ஒரு லாங்குவேஜ்லேருந்து இன்னொரு லாங்குவேஜுக்கு வரும்போது அந்த லாங்குவேஜுக்குரிய அப்ராப்ரியேட்டான அதே சேம் வேர்டு இங்கே இருக்காது, கொஞ்சம் மாற்றி கொடுப்பாங்க. ஆனால் பொருள் மாறாது, அதோடைய சத்தியம் மாறாது. அப்படி நமக்கு ஆண்டவர் தமிழில் கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் மற்ற மொழி படிக்க வேணாம் நான் சொல்லலை, ஏதோ குறை சொல்ற நினச்சிடாதீங்க, படிங்க. அதுக்கு முன்னாடி தமிழில் படித்து இந்த சத்தியத்தில் நீங்கள் ஸ்ட்ராங் ஆயிடுங்க. இதுதான் சரி அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருங்க. இந்த சத்தியத்தில் நில்லுங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ வேணாலும் நீங்கள் படிக்கலாம், தப்பே கிடையாது. இது பேஸ்மெண்ட். இந்த பேஸ் அசையாம பார்த்துக்கணும். மேலே எவ்வளோ கட்டடம் வீக்கானாலும் இடிச்சிட்டு கட்டிக்கலாம். ஆனால் அஸ்திவாரத்தை தோண்டிட்டு மீண்டும் போடுவது என்பது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் ஒரு ஊழியர், நல்ல சத்தியத்துக்குள்ள இருந்த ஒரு மனுஷன், திடீர்னு எபிரேய மொழி சொல்றாங்க, கிரேக்க மொழி சொல்றாங்கன்னு சொல்லி நியாயப்பிரமாணத்துக்கு போயிட்டார். திருப்பி போனவர் போனது ஒரு பக்கம் இல்லாம திருப்பி நியாயப்பிரமாணம், அவருக்கே 60 வயசு ஆகி போச்சு. நியாயப்பிரமாணத்தில் போனது மட்டும் இல்லாம நியாயப்பிரமாணத்தின்படி அவர் மனைவியை திருப்பி ரெண்டாவது தடவை கல்யாணம் பண்ணார். அவரே மனைவியை தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணல, அவர் மனைவியே ரெண்டாவது தடவை பண்ணிக்கிட்டார். ஏன் சார் ரெண்டாவது தடவை பண்ணிக்கிட்டீங்க? நான் முதல்ல பண்ணது இந்திய முறைப்படி, இப்போ பண்றது யூத முறைப்படி. எதுக்கு?
என்ன இப்போ யூத முறைப்படி பண்ண உடனே அவங்க என்ன யூத பெண்ணா மாறிட்டாங்களா? அவங்க எபிரேய பெண்ணா மாத்திருவாங்களா? இப்படி உங்களை கன்ஃபியூஸ் பண்ற உபதேசங்கள் நிறைய இருக்கு, குளறுபடிகள் நிறைய. பைபிள் ஸ்டடிஸ், பைபிள் ஸ்டடிஸ் இந்த கடைசி காலத்துல ஒரு ஒரு காலத்துல பிசாசு ஒன்று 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 வச்சு ஏமாத்துறான். ஒன்று ஃபேக், என்ன சொல்றது, அடையாளங்கள், மிராக்கிள்ஸ், ஃபேக் மிராக்கிள்ஸ் வச்சு ஏமாத்திக்கிட்டு இருந்தான். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு ஃபேக் ப்ராஃபசிஸ், ஃபால்ஸ் ப்ராஃபசிஸ், கள்ள தீர்க்க தரிசனங்களை வச்சு ஏமாத்திக்கிட்டு இருந்தான். நீங்க அதை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ வார்த்தையில ஏமாத்துறான். கடைசி காலத்தில் கள்ள போதகர்கள் எழும்புவார்கள், இப்போ கள்ள ஊழியர்கள் எழும்புவார்கள் பைபிள் சொல்லுது. இப்போ அதான் பவுல் சொல்றாருல்ல, நான் போகிறேன், மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த காலம் வந்திருக்குது. சபைக்கு எழுதும் போது சொல்றாரு, 7 சபையை பத்தி எழுதும் போது வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒவ்வொரு சபைக்கும் சொல்வார் பாருங்க. மிருகமுக்கு சொல்லும் போது, தியாத்தராக்கு சொல்லும் போது பிழையாம் உபதேசம் உன்னிடத்துல ஃபாலோ பண்றாங்க அப்படிம்பாரு. எபேசு கிட்ட சொல்லும் போது சொல்வாரு, நிக்கோலாய் மதஸ்தாருடைய உபதேசத்தை நான் வெறுக்கிறேன் பாரு. அடுத்து இதுல பெர்கமுக்கு போகும்போது நிக்கோலாய் மதஸ்தார் உங்ககிட்ட இருக்கிறாங்க அப்படிம்பாரு. தியாத்தேராக்கு சொல்லும் போது ஏசபேலின் உபதேசத்தை அப்படின்னு இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் போய் பாருங்க, சபைக்கு விரோதமாக கள்ள உபதேசங்கள் வரும். இந்த காலத்தில் அதிகமாய் இருக்கிறது. உங்களுக்கு எது நல்ல உபதேசம் எது கள்ள உபதேசம்னு தெரிய மாட்டேங்குது. அதான் பிரச்சனை. ஏன்னா இது நாலேஜ் வேர்ல்டு. இப்போ அறிவு பெருக்கத்தின் காலம். நம்ம வாசிக்கிறோம் இல்லையா, தானியேல் 12:4 அறிவு பெருகி போகும்னு. இந்த நாலேஜ் பிப்ளிக்கலாவும் வந்துடுச்சு. நிறைய படிச்சா நமக்கு நாலேஜ்னு நினைச்சுக்கிறாங்க. நிறைய படிக்கிறது நாலேஜ் கிடையாது. படிச்ச ஒண்ணுல தெளிவா இருக்கிறதுக்கு பேர் தான் நாலேஜ். எனக்கு எல்லாமே தெரிந்திருக்கணும் என்ற அவசியம் இல்லை, ஆனால் தெரிந்திருக்கிற ஒன்று தெளிவாய் தெரிந்திருக்கும், அதான் நாலேஜ். நீங்க பாருங்க, முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ்ல 40 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுவாங்க, பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க, மொத்த ஸ்கூலுக்கும் ஒரு டீச்சர் தான், எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஒரே டீச்சர் தான், அவங்க தான் எல்லாம் எடுப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு டீச்சர். முந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு டாக்டர், மொத்தத்துக்கும் மூணே மருந்து தான். மஞ்சள் கலரில் ஒன்று இருக்கும், பச்சை கலரில் ஒன்று இருக்கும், வெள்ளை கலரில் ஒன்று இருக்கும். தலையிலேருந்து கழுத்து வரைக்கும் இருந்தால் உங்களுக்கு பச்சை கலர், கழுத்துலேருந்து இடுப்பு வரைக்கும் உள்ளதுக்கெல்லாம் மஞ்சள் கலர், வெள்ளை கலர், ஓம தண்ணி. அதுக்கு கீழே உள்ளதுக்கெல்லாம் மஞ்சள் கலர். மூணே தான், ஆனால் எல்லாம் சுகமாயிடும். மூணே தான், ஒரே டாக்டர், அவ்வளோதான். இப்போ அப்படி இல்லை பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒரு டாக்டர். கண்ணுக்கு ஒன்று, காதுக்கு ஒன்று, மூக்குக்கு ஒன்று, வாய்க்கு ஒன்று, பல்லுக்கு ஒன்று, கழுத்துக்கு ஒன்று, மொத்த உடம்புக்கு ஒன்று இருக்கார். அவர் MD. இப்படி ஒருத்தர் இருக்காரு, கைக்கு ஒன்று, காலுக்கு ஒன்று, எலும்புக்கு ஒன்று, நரம்புக்கு ஒன்று, ஹார்ட்டுக்கு ஒன்று, ஈரலுக்கு ஒன்று, எல்லாம் இருக்கு. இப்போ ஸ்பெஷலிஸ்ட் ஆயிட்டாங்க. ஆனால் ஏன் அப்படி ஆயிட்டாங்க? இவர்கள் மொத்தமாக இல்லை, ஒரு விஷயத்தில் நான் ஜீனியஸ், ஒரு விஷயத்தை நான் தெளிவாய் படித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நாம எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கணும்னு நினைக்கிறோம் ஸ்பிரிச்சுவலா. ஹீப்ரூல அப்படி சொல்றாங்க, கிரீக்ல இப்படி சொல்றாங்க, தமிழ்ல இப்படி சொல்லுது, இங்கிலீஷ்ல இப்படி சொல்லுது, இங்கிலீஷ்ல NIV இப்படி சொல்லுது, ESV அப்படி சொல்லுது, NKJV இப்படி சொல்லுது, KJV இப்படி சொல்லுது. கடைசியா கேட்டு பாருங்க, மொத்தம் ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையும் போயிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு திருப்பி கள்ள உபதேசத்துக்கு பின்னாடி போயிட்டு இவ்வளத்தையும் படிச்சு. ஆனால் ஒரு பைபிள், தமிழ் பைபிளை படிங்க, அதை ஒழுங்கா படிங்க, ஒழுங்கா தியானிங்க, அதுல நீங்கள் ஸ்ட்ராங்கா இருங்க. மற்றதை வேணும்னா அப்புறம் படிச்சுக்கலாம், வேணான்னு சொல்லலை. நாலேஜுங்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் நாலேஜ் இல்லை. ஒருத்தர் சொன்னா நாலேஜ்னா 4 எட்ஜில் இருக்கிறத படிக்கிறதுக்கு பேர் தான் நாலேஜ். ஆமா, எப்படி கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க. அவன் சொன்னான், ஆக்சுவலாக அது 4 எட்ஜில் இருக்கிறது இல்லை, நீ படிக்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக ஸ்ட்ராங்காக. எனக்கு அதில் இப்போ யாரும் வந்து இயேசு கிறிஸ்து தேவன் இல்லைன்னு நம்மளை என்ன செய்ய முடியாது, ஏமாற்ற முடியாது. ஏன்னா அதில் நம்ம எப்படி இருக்கிறோம், ஸ்ட்ராங்காக இருக்கோம். ஆனால் நம்மள ஒரு சிலரையே இயேசு தெய்வம் இல்லை, யெகோவா மட்டும்தான் தெய்வம், இயேசு அவருடைய குமாரன், அவரை கடவுள்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு உபதேசம் வந்து சொல்லுது வீட்டுக்கு. ஒரு குரூப் அதை கேட்டுட்டு என்ன செய்யுது, போகிறாங்க, அவங்களுக்கு பின்னாடி போறாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இத்தனை வருஷம் சபையில சொல்லி கொடுத்துருக்குறோம், பிதா குமாரன் பரிசுத்தாவியை பத்தி சொல்லி கொடுத்துருக்குறோம், இத்தனை வருஷம் தலைமுறை தலைமுறையா உட்காந்து கேட்டுருக்குறாங்க, எப்படி சோரம் போறாங்க? Very simple. இவர்கள் படித்தார்கள், எல்லாம் தெரியும், ஆனா எதுலையுமே இவங்க ஸ்ட்ராங் இல்லை, வீக். அதான் இன்னைக்கு பிரச்சனை. ஆனா உலக பிரகாரமா பார்த்தீங்கன்னா பெரிய போஸ்டிங்ல இருப்பாங்க, சர்ச்சில் பார்த்தீங்கன்னா பெரிய போஸ்டிங்ல இருப்பாங்க, எது ஒண்ணுனாலும் முன்னாடி வந்து நிற்பாங்க. ஆனா பைபிளை எடுத்துக்கிட்டா வீக், பெருந்திண்டி நிறைய இருக்கு. பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரத்தில் 11வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். வெளிப்படுத்தல் 13:11 வாசிங்க பார்ப்போம்.
பின்பு வேறொரு மிருகம்
பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்ப கண்டேன்,
பூமியிலிருந்து எழும்பக் கண்டேன். அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக
அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக.
இரண்டு கொம்புகளை உடையதாய் இருந்தது. வலு சர்ப்பத்தைப் போல பேசினது.
இப்போ ஒரு மிருகம் வருது பாருங்க. அந்த மிருகம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? ஆட்டுக்குட்டியை போல் இருக்கிறது. வசனம் சொல்றது ஆட்டுக்குட்டியை போல் இருக்கிறது. ஆனால் பேசும்போது எப்படி பேசுது? வலு சர்ப்பத்தை போல் பேசுகிறது. ஆட்டுக்குட்டிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும், இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இயேசு கிறிஸ்துவை மாதிரி இருக்கு. பார்க்கறதுக்கு கிறிஸ்தவத்தை மாதிரி, பைபிள் மாதிரி, உபதேசம் மாதிரி, நம்ம கிறிஸ்தவ ஊழியக்காரன் மாதிரி இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள இருந்து பேசுறது எப்படி இருக்கு தெரியுமா? பிசாசு பேசுவது போல இருக்கு. அப்போ இந்த நிக்கிற ஆளை எதை வச்சு கண்டுபிடிக்கும் தெரியுமா? Not only by appearance. பார்க்கிறதை வைத்து ஒரு ஊழியக்காரனை எடை போடக்கூடாது. அந்த ஊழியக்காரன் கையில பைபிளோட வந்துட்டாருன்னா அவர் எல்லாமே தி பர்ஃபெக்ட்னு அர்த்தம் கிடையாது.
மேடையில் ஏறி அற்புத அடையாளம் செஞ்சிட்டாருன்னா is not perfect. என்னங்க சொல்றீங்க? அற்புத அடையாளம் செஞ்சா கூட நம்பக்கூடாதா? நம்பக்கூடாது, நம்பக்கூடாது. வாசிங்க, அதுக்கும் நீங்கள் ஒரு வசனம் வாசிச்சுக்கோங்க, நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிங்கள். ரெவலேஷன் 16:13, 16:13 வாசிங்க. நீங்க 17:13 வாசிக்கிறீங்க.
வாயிலும் வலுசர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ளத்தீர்க்கதரிசியின் வாயிலுமிருந்து தவளைகளுக்கு ஒப்பான
ம் ம் தவளைகளுக்கு ஒப்பான 3 அசுத்தாவிகள் புறப்பட்டு வர கண்டேன்.
மூன்று அசுத்த ஆவிகள் அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள்.
அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள். அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள். அப்ப அற்புதம் யார் செய்வா? பிசாசும் செய்யும். பிசாசு மட்டும் செய்யணும் இல்ல, பிசாசும் செய்யும். அப்போ நடக்கிற அற்புதம் தேவன் செய்வதா பிசாசு செய்வதான்னு உங்களுக்கு தெரியணும். இந்த அற்புதம் தேவன் செய்யறதா பிசாசு செய்வதா எப்படிங்க கண்டுபிடிக்கலாம்? எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு ஆவியானவர் சொல்லி கொடுத்ததுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். நான் அப்படிதான் வச்சிருக்கிறேன். தேவனை மகிமைப்படுத்தி தேவனுக்காகவும் வந்திருக்கிறவர்களுக்காகவும் நடக்கிறதுக்கு பேர் தான் அற்புதம். அற்புதம் யாருக்காக? யாருக்கு நீடோ அவங்களுக்காக. ஒருத்தன் திராட்சரசம் தண்ணி, திராட்சரசம் பத்தலைன்னு சொன்னாங்க ஒரு வீட்டில், அங்கே அற்புதம் நடந்தது, திராட்சரசம் கர்த்தர் கொடுத்தார். இந்த அற்புதம் யாருக்காக? அந்த ஜனங்களுக்காக. இப்போ நம்ம வாசிச்சோம், சகோதரர் கொடுத்தது, ஒருத்தர் குஷ்டமா இருந்தாரு, இயேசு அற்புதம் செய்தார். இந்த அற்புதம் யாருக்காக? அந்த குஷ்டரோகிக்காக. அற்புதம் எப்பவுமே அடுத்தவங்களுக்காக. எந்த ஊழியர் அற்புதத்தை தன்னுடைய மகிமைக்கென்று பயன்படுத்துகிறாரோ அது தேவனிடத்திலிருந்து வந்தது கிடையாது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன், புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்றேன். இப்போ லேட்டஸ்டா ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஆப்பிரிக்காலேருந்து ஒருத்தர் வந்தார். அவர் வந்து என்ன சொன்னார்? தண்ணீரை திராட்சரசமாய் மாத்துகிறேன் அப்படின்னு சொன்னார். மாத்திட்டு மாத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில் எடுத்து ஜெபம் பண்ணிட்டு இந்த தண்ணி திராட்சரசமா மாறிடுச்சு அப்படின்னு சொன்னார். மூடியை திறந்து கூட்டத்திலேருந்து ஒருத்தரை கூப்பிட்டாரு, குடிக்க சொன்னாரு. அவரும் குடிச்சாரு. குடிச்ச உடனே அவரும் சொன்னாரு, தண்ணி எப்படி இருக்குது? திராட்சரசமாக இருக்கிறது. இப்போ இந்த அற்புதம் நடந்திருக்கிறது என்று ஒத்துக்கொள்வோம். குடிச்சவர் உண்மையா சொன்னாரா? குடிச்ச ஆள் யாரு? இவருக்கு வேண்டப்பட்டவரா? நம்ம அங்க சிபிஐ விசாரணைக்கு போக வேண்டாம், விட்டுருவோம். அற்புதம் நடந்ததாகவே இருக்கட்டும். ஆனால் இப்பொழுது இந்த அற்புதம் யாருக்காக?
இந்த அற்புதம் யாருக்காக? செஞ்சவருக்காக. நான் எனக்கு பவர் இருக்கு, I have that power. ஆண்டவர் எனக்கு தண்ணீரை திராட்சரசமாய் மாத்துகிற வல்லமையை கொடுத்திருக்கிறார். கொடுத்து இப்ப யாருக்கு பிரயோஜனம்? எல்லா ஜனங்களும் ஐயாவுக்கு அற்புதம் இருக்கு, ஐயாவுக்கு அற்புதம் இருக்கு, ஐயாவுக்கு வல்லமை இருக்குது. இதானே? எப்படி தேவன் நாம மகிமைப்படாம மனுஷன் நாம மகிமைப்பட்டுருச்சு. வேலை முடிஞ்சா? இது தேவனிடத்திலிருந்து வந்தது இல்லை, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. தேவனிடத்திலிருந்து வருமானால் அது மனுஷனுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதே நேரத்தில் அதன் மூலமாக தேவன் மகிமைப்படுவார். குஷ்டரோகியை சுகமாக்கினாரு, குஷ்டரோகிக்கும் பிரயோஜனம், அவன் வந்து தேவனை பணிந்து கொண்டான். இதான் ஒரு அற்புதத்தினுடைய ரிசல்ட். நீங்க இதை வச்சுக்கிட்டு இதை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா போதும், வேலை முடிஞ்சு. நீங்க என்ன செய்றீங்க? ஒருத்தர் அற்புதம் தீர்க்க தரிசனம்னு ஒன்று சொல்லிட்டாருன்னா அதனுடைய வேறு, அதனுடைய பேக் புலம், பின்புலம் எதையும் யோசிக்கிறதில்ல. அந்த அற்புதம் நடந்துருச்சு. ஒருத்தர் சொல்றாரு, நீங்கள் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம், உங்கள் பல் தங்க பல்லாக மாறும். அற்புதம் நடந்துருச்சுன்னு வச்சுப்போம். உங்க பல்லு தங்க பல்லாவே மாறிடுச்சு. என்ன பண்ண போறிய இப்ப? அந்த பல்லை வச்சு இப்ப என்ன பண்ண போறிய? அதுக்கப்புறம் அந்த பக்கம் மெல்லவே மாட்டிய. ஏன்னா இந்த பக்கம் என்ன இருக்கு? தங்கப்பல்லு. மெல்ல மெல்ல அது என்ன ஆயிரும்? கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி போயிடும். அதனால நம்ம என்ன பண்ண மாட்டோம்? பிரஷ் கூட பண்ண மாட்டோம். இப்படியே பண்ணி இப்படியே துப்பிடுவோம் இந்த பக்கம். சரி, இந்த பல்லு மாறுச்சு, யாருக்கு பிரயோஜனம்? உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? உங்க பல்லு தங்க பல்லாவே மாறுச்சு, உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? போய் அடமான கடையில் பல்ல அடமானம் வைக்க போறீங்களா? தட்டி எடுக்க போறீங்களா? இல்லை போறவங்கட்டலாம் காட்ட போறீங்களா? பாரு என் பல்ல பாரு, என் பல்ல பாரு சொல்ல போறீங்களா? எதுக்கு இந்த அற்புதம்? இப்ப டிஃபரன்ஸ் புரியுதா? இதை நீங்கள் புரிந்து கொண்டால் போதும், உங்களை எந்த ஓநாயும் ஏமாற்றவே முடியாது. நீங்கள் இந்த அற்புதத்துக்கு பின்னாடி, அதிசயத்துக்கு பின்னாடி, தீர்க்க தரிசனத்துக்கு பின்னாடி ஓடுறதை நிறுத்திடுங்க. இதுதான் பெருந்திண்டி. அங்க போய் சாப்பிட்றது, இங்க போய் சாப்பிட்றது. ஐயோ அவர் ஜெபிச்சா அப்படியே நடக்குதான். ஏன் நீங்க ஜெபம் பண்ணாலும் நடக்கும்? ஏன்னா அவர் ஜெபிச்சா நடத்துறவர் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து. நீங்க ஜெபிச்சாலும் நடத்த போறவர் இயேசு கிறிஸ்து தான். அவருக்குள்ள இருக்கிற தேவனும் உங்களுக்குள்ள இருக்கிற தேவனும் ஒரே தேவன் தான். உங்களுக்கு நம்பிக்கை அவர் மூலமா போனா நடக்கும்னு, உங்களுக்கே அவ நம்பிக்கை என் மூலியமா நடக்காதுன்னு. உங்களுக்கு உங்க மூலியமா நடக்காதுன்னு நீங்க நம்புறீங்க, அதனால நடக்கல. அவர் மூலமா நடக்கும்னு நினைக்கிறீங்க, அதனால நடக்குது. கொஞ்சம் உங்களை நம்புங்க, எனக்குள்ளே தேவன் இருக்கிறார், என் தேவன் என் ஜெபத்துக்கு செவி சாய்க்கிறார், நான் ஜெபம் பண்ண அற்புதம் நடக்கும்னு நினைச்சு பாருங்க, கண்டிப்பாக அற்புதம் நடக்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.